Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த எபிசோடில் நம்ம மே மந்தோடைய முக்கியமான சில அப்பாயின்மெண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் எபிசோடில் ஒரு சில நேஷ்னல் மற்றும் இன்டர்நேஷ்னல் ஸ்டேட் டாபிக் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கான டாபிக் வந்து போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, biometric e passport. Biometric e passport அப்படிங்கிற ஒரு புது வகையான பாஸ்போர்ட் வந்து கொண்டு வர்றாங்க. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாஸ்போர்ட்டில் ஒரு சிப் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நார்மலாக நம்ம இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் எல்லாமே வந்து மேனுவலாக தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஏர்போர்ட்டில் உங்கள் பாஸ்போர்ட்டை வாங்கி மேனுவலாக ஒரு ஆள் ஸ்டாம்ப் அடிக்கிறது, இந்த மாதிரி செக்கிங்லாம் பண்ணுவாங்க இல்லையா? பட் இந்த பயோமெட்ரிக் இ பாஸ்போர்ட் அப்படிங்கிற இந்த இ பாஸ்போர்ட்டில், ஸோ பயோமெட்ரிக் இ பாஸ்போர்ட் அப்படிங்கிற இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இ பாஸ்போர்ட்டில் ஒரு சிப் வந்து வச்சுருப்பாங்க. இந்த சிப் வந்து நீங்கள் அந்த அந்த இதை கடந்தோடனே, அந்த செக்கிங் இது இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கடந்தோடனே டேரெக்டாக உங்களுடைய பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணி, யாருமே ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்க, டேரெக்டாக அதை ஸ்கேன் பண்ணி உங்களை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து எடுத்துக்கும். அதே மாதிரி அந்த ஸ்டாம்பிங் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இந்த பாஸ்போர்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடுவாங்க. அதுக்கு பேர் என்னன்னா பயோமெட்ரிக் இ பாஸ்போர்ட் அப்படிங்கிற இந்த ஒரு பாஸ்போர்ட். ஸோ இதில் என்ன டெக்னாலஜி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா RFID chips வந்து பயன்படுத்துகிறாங்க. என்ன டெக்னாலஜி? RFID அப்படிங்கிற இந்த சிப் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய தம்பு இந்த மாதிரி ஏதோ பேசிக்கான விஷயங்கள் வச்சாலே போதும், டேரெக்டாக உங்களுக்கான இந்த எல்லா ப்ராசஸுமே வந்து முடிஞ்சிடும். ஸோ அதான் வந்து பயோமெட்ரிக் பாஸ்போர்ட். ஸோ இப்போ இதில் வந்து ஆல்ரெடி ஒரு 120 நாடுகள் கிட்ட, இந்த பயோமெட்ரிக் பாஸ்போர்ட் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ இந்தியாவிலையும் இந்த பயோமெட்ரிக் பாஸ்போர்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அடுத்து திருப்புரால அக்வா பார்க். ஸோ திருப்புரால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்வா பார்க் வந்து ஃபவுண்டேஷன் பண்ணிருக்காங்க. நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் ராஜீவ் ரஞ்சன் சிங் இருக்கார் இல்லையா, கிட்டத்தட்ட 42.4 கோடி ரூபாய் மதிப்பில், எவ்வளோ? 42.4 கோடி ரூபாய் மதிப்பில் நம்மளுடைய மினிஸ்டர் ராஜீவ் ரஞ்சன் சிங் வந்து திருப்புரால Aqua park, so Aqua park வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, திருப்புரால அக்வா கல்ச்சர், திருப்புரால அந்த மீன் வளர்ப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு அக்வா பார்க்கை எங்கே திருப்புரால அக்வா பார்க் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் திருப்புரால வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஷ் ஃபெஸ்டிவல், ஒரு மீன் திருவிழாவையும் திருப்புரால மீன் திருவிழாவையும் நம்மளுடைய மத்திய அரசாங்கமும் திறந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே எந்த திட்டத்துக்கு கீழே அப்படின்னா பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பத் யோஜனா. என்னது? பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பத் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பத் யோஜனா கீழே தான் இந்த பார்க்கும் சரி, அதே மாதிரி இந்த ஃபிஷ் ஃபெஸ்டிவலும் வந்து திருப்புரால கண்டக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து Indian Institute of Creative Technology, IICT, Indian Institute of Creative Technology அப்படிங்கிற இந்த ஒரு புது யூனிவர்சிட்டியை, இந்த ஒரு புது நம்ம ஐஐடிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு புது இன்ஸ்டிடியூஷன் வந்து தொடக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக மும்பையில் வேவ்ஸ் 2025 அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு, வேவ்ஸ் 2025 அப்படிங்கிற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, இதுக்காக உள்ள ஒரு மாநாடு தான் என்ன அப்படின்னா வேவ்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு. ஸோ இந்த மாநாட்டில் இந்தியாவுக்குன்னு புதுசாக ஒரு Indian Institute of Creative Technology, இந்த Indian Institute of Creative Technology அப்படிங்கிறது எதுக்காக உள்ளது அப்படின்னா இந்த கேமிங் இண்டஸ்ட்ரி, அனிமேஷன், அதுக்கப்புறமா வந்து இந்த கிராஃபிக், இந்த மாதிரி புது புதுசாக நிறைய டெக்னாலஜிஸ், நிறையா விஷயங்கள் வந்து எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்காக. இதுக்காகவே, இதை பற்றின படிப்புக்காகவே Indian Institute of Creative Technology அப்படிங்கிற இந்த ஒரு டெக்னாலஜியை யார் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து திறந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து அனிமேஷன், அதே மாதிரி விஷுவல் எஃபெக்ட், கேமிங், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமான பயிற்சியும் வந்து கொடுக்கறதுக்காக Indian Institute of Creative Technology அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை தொடங்கி வச்சுருக்காங்க, ஒரு இன்ஸ்டியூட்டை தொடங்கி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு வந்து வந்துடலாம். ஸோ மே மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா நேஷ்னல் லெவல்லையும் சரி இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து நடந்தது. ஸோ அதில் முக்கியமான அப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்னா சிங்கப்பூர். ஸோ ஒரு முக்கியமான நாடு, இந்தியாவுக்கு ஒரு நட்பு நாடாக இருக்கக்கூடிய சிங்கப்பூர் இருக்கு இல்லையா, சிங்கப்பூரில் ரீசெண்டாக எலெக்ஷன் நடந்தது. இந்த எலெக்ஷனில் யாரை சிங்கப்பூருடைய பிஎம்மாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் வாங். யார்? ஸோ லாரன்ஸ் வாங் அப்படிங்கிற இவரை தான் சிங்கப்பூருடைய புதிய பிஎம்மாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இவருக்கு நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து வாழ்த்து கூறியிருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷன், சிங்கப்பூருடைய எலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்துச்சு. இதில் 87 சீட், மொத்தம் 97 சீட்டு. இதில் 87 சீட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஏபி. ஸோ பிஏபி அப்படிங்கிற கட்சி வந்து எவ்வளோ சீட்டு, கிட்டத்தட்ட 87 சீட்டை வந்து இது பண்ணியிருக்கு. ஸோ இதில் யாரை வந்து பிஎம் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா லாரன்ஸ் வாங். யார்? ஸோ லாரன்ஸ் வாங் அப்படிங்கிறவர் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யார் வந்து சிங்கப்பூருடைய பிஎம் இருந்தா அப்படின்னா Lee Hsien. So Lee Hsien Loong அப்படிங்கிறவர் தான் இருந்தார். இப்போ யார்? லாரன்ஸ் வாங் அவர்களை பிஎம்மாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து Pope Leo. So Pope Leo 14. So Pope Leo 14 இருக்கு. 14 இது என்ன அப்படின்னா நான் போன இதுலேயே வந்து பார்த்துருந்தோம், போன மாதம் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருந்தோம். ஸோ போப், இதுக்கு முன்னாடி போப்பாக இருந்த நபர் வந்து இறந்து போயிட்டார், போப் ஃப்ரான்சிஸ் அப்படிங்கிறவர் இறந்து போயிட்டார் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புதுசாக போப்பை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ புதுசாக போப் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. அவருடைய பேர் என்ன அப்படின்னா போப் லியோ 14. என்னது? ஸோ போப் லியோ 14 அப்படிங்கிற இவர் தான் வந்து புதிய போப்பு. இவருடைய அந்த இந்த பேர் என்ன அப்படின்னா ராபர்ட் பிரிவோஸ்ட். ஸோ ஆக்சுவலாக அந்த போப் அப்படிங்கிறவங்க அவங்க அந்த பதவி, அந்த போப் அப்படிங்கிற பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வேறு பேர் இருந்திருக்கும். பட் போப் அப்படிங்கிற பதவிக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க அவங்களுடைய பேரை மாற்றிப்பாங்க. எப்படி எதை பேஸ் பண்ணினா, இதுக்கு முன்னாடி நிறைய அந்த கிறிஸ்துவ பாதிரிமார்கள் இருப்பாங்களே, அதில் யார் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தாங்களோ அவங்களுடைய பேரில் ஒரு பேரை அவங்க வந்து எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போது கரண்ட்டில் போப்பாக இருக்கக்கூடிய நபருடைய ஒரிஜினல் பேர் என்ன அப்படின்னா ராபர்ட் பிரிவெஸ்டோ. ஸோ ராபர்ட் பிரிவெஸ்டோ அப்படிங்கிறவர் தான் இவருடைய ஒரிஜினல் பேர். இவர் போப்பா எலெக்ட் ஆனதுக்கப்புறமா இவருடைய பேரை என்னன்னு மாற்றிக்கிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போப் லியோ 14. என்னது? Pope Leo 14. Pope Leo 14 அப்படிங்கிற மாதிரி இவருடைய பேரை வந்து மாற்றிக்கிட்டாரு. ஸோ இவர் தான் ஃபர்ஸ்ட் யூஎஸ் பார்ன் போப். இதுவரை போப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வர வெறும் ஐரோப்பாவில் இருந்து மட்டும்தான் வந்து போப் வருவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி போப்பாக இருந்தால் போப் பிரான்சிஸ் இருக்கார்லே, அவர் தான் முதல் முதல்ல ஐரோப்பாவுக்கு வெளியே இருந்தார். அதாவது அர்ஜென்டினா, சவுத் அமெரிக்கா இருக்கக்கூடிய அர்ஜென்டினாவை சார்ந்தவர் அவர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ யார் வந்து போப்பா வந்திருக்காரு அப்படின்னா Pope Leo 14, Pope Leo 14 அப்படிங்கிற இவர் வந்து போப் வந்திருக்காரு. இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா இவர் வந்து யூஎஸ். இவருக்கு வந்து இரட்டை குடியும் இருக்குது. யூஎஸோட சிட்டிசனுமாக இருக்கார். அதே மாதிரி பெரு, யூஎஸ் பெரு ரெண்டோடைய சிட்டிசனாகவும் இவர் இருக்கார். ஓகே, அடுத்து ஜஸ்டிஸ் சூரியகாந்த். ஜஸ்டிஸ் சூரியகாந்த் இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு இப்போ ஜஸ்டிஸ் பிஆர் கவாய்க்கு அப்புறமா இவர் தான் வந்து இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக, இந்தியாவோட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக வர போகிறார், சீஃப் ஜஸ்டிஸாக வர போகிறாரு. ஸோ இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்த் இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து நால்சா. ஸோ நால்சா அப்படிங்கிறது National Legal Service Authority of India. என்னது நால்சா அப்படிங்கிறது National Legal Service Authority of India அப்படிங்கிற அமைப்பு. இதோடைய தலைவராக, இதோடைய சேர்மனாக யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சூரியகாந்த் அவர்களை. சூரியகாந்த் அவர்களை NALSA, National Legal Service Authority of India அப்படிங்கிற அமைப்புடைய சேர்மன் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்கேன். இந்த அமைப்புடைய முக்கியமான வேலை, இந்த நால்சா அப்படிங்கிற அமைப்புடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பானது ஆர்டிக்கிள் நமக்கு வந்து நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் டிபிஎஸ்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகிள் 41Aல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா free legal aid. So free legal aid அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஃப்ரீ லீகல் எய்டை கொடுக்கறதுக்காக உள்ள அமைப்பு, அதாவது இலவச சட்ட ஆலோசனை இருக்கு இல்லையா, இதை கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு அமைப்பு தான் என்ன இந்த நால்சா அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. இந்த நால்சா தான் என்ன பண்ணுறாங்க, ஃப்ரீ லீகல் எய்ட் வந்து கொடுக்குறாங்க. யார் யாரெல்லாம் வந்து கோர்ட்டில் அட்வொகேட் வச்சு வாதாடுறதுக்கு அவங்கள்ட்ட வந்து பண வசதி இல்லையோ அவங்களுக்கு இலவச சட்ட உதவி, இலவச சட்ட ஆலோசனை வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்காக வக்கீல் வந்து இலவசமாக வாதாடுறதுக்கு இது பண்ணுற ஒரு நிறுவனம் தானே நால்சா அப்படிங்கிற நிறுவனம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஆக்ட் 1987, 1987 legal service authority act அப்படிங்கிற இந்த ஒரு ஆக்டு கீழே தான் நால்சா அப்படிங்கிற அமைப்பு வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேவா? அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுடைய பிஎம் ஆண்டோனியோ அல்பனிஸ்க்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாலையும் பிரதமருக்கான தேர்தல் வந்து நடந்தது. இந்த தேர்தலில் ஆஸ்திரேலியா மக்கள் யாரை பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா ஆண்டனி அல்பனீஸ். யார்? ஸோ ஆண்டனி அல்பனீஸ் அப்படிங்கிற இவரை தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் இருந்தவங்க யார் அப்படின்னா இதே ஆண்டனி அல்பனீஸ். ஸோ இதே ஆண்டனி அல்பனீஸ் தான் இதுக்கு முன்னாடியும் ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் நடந்திருப்பார். இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டனி அல்பனீஸ் தான் வந்து பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவர் வந்து எந்த கட்சியை சார்ந்தவர்? இந்த ஆண்டனி அல்பனீஸ் அப்படிங்கிற இவர் எந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னா இவர் வந்து லேபர் பார்ட்டி. இவர் வந்து ஆஸ்திரேலியாவுடைய லேபர் பார்ட்டியை வந்து சார்ந்தவர். ஸோ இவர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து NSAB அப்படிங்கிற ஒரு அமைப்பு, NSAB National Security Advisory Board. So தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வாரியம் என்னது நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப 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 ஒரு முக்கியமான அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் இருக்கார் இல்லையா, இப்போ நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் நம்மளுடைய அஜித் தோவல் இருக்கார் இல்லையா, அவருடைய அமைப்புக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய இந்த செக்யூரிட்டி சம்மந்தமான விஷயங்களில் ஆலோசனை வழங்கக்கூடிய அமைப்புக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வாரியம். என்னது தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வாரியம், நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. ஸோ இப்போது இந்த நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு இருக்கு இல்லையா, இந்த அமைப்புடைய இந்த நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டுடைய தலைவர் மற்றும் அதோடைய உறுப்பினர்கள் நியமிச்சிருக்காங்க. இதோடைய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா அலோக் ஜோஷி அப்படிங்கிறவரை. யாரை? அலோக் ஜோஷி. இதுக்கு முன்னாடி இந்த அலோக் ஜோஷி அவர்கள் ரா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, இந்தியாவுடைய ஒரு முக்கியமான உளவுத்துறை அமைப்பான ரா இருக்கு இல்லையா, ராவுடைய தலைவராக இருந்தவர் தான் யாருன்னா அலோக் ஜோஷி. ஸோ அலோக் ஜோஷி இந்த அமைப்போடைய தலைவராக இருந்தார். ராவுடைய தலைவர் அலோக் ஜோஷி இருந்தார். ஸோ இப்போது அலோக் ஜோஷி அவர்களை என்னவா நியமிச்சிருக்காங்க? இப்போ வந்து அலோக் ஜோஷி அவர்களை நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டுடைய தலைவராக, நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டுடைய தலைவராக யாரை? அலோக் ஜோஷி அவர்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டை பொறுத்தவரை மொத்தம் 7 பேர் இருப்பாங்க. மொத்தம் வந்து ஒரு 7 பேர் இருப்பாங்க. ஒரு சேர்மன் மற்றும் 7 பேர், மொத்தம் 7 பேர் கொண்ட அமைப்பு தான் இந்த அமைப்பு. இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சில் NSC இருக்கு இல்லையா, நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய செக்ரட்டரியேட்டுக்கு பாதுகாப்பு சம்பந்தமான ஆலோசனை வழங்கக்கூடிய அமைப்பு தான் என்ன? National Security Advisory Board. So எதுக்காக இந்த மாற்றம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பால்காம் அட்டாக் நடந்துச்சு. அதுக்கு ஆப்போஸாக இந்தியா வந்து என்ன பண்ணாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து பண்ணாங்க. ஸோ இதை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர் பதற்றம், ஒரு போர் சூழ்நிலை வந்து ஏற்பட்டது இல்லையா. ஸோ இதுக்காக இதனால் இந்தியாவோட டிஃபென்ஸை இன்னும் வந்து ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமைப்பை திரும்ப வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் புதுசாக கட்டமைச்சிருக்காங்க. அடுத்து Justice BR Gavai. Justice BR Gavai இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுடைய 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக, இந்தியாவுடைய 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக யாரை நியமிச்சிருக்காங்க? ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் நியமிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய 50வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஜஸ்டிஸ் DY Chandrachud இருந்தார். அவருடைய பதவிக்காலம் 2024 நவம்பர் மாதத்தோட முடிஞ்சு. ஸோ அதனால் 2024 நவம்பரில் யாரா நியமிச்சாங்க? 51வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா அவர்களை யாரா? ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா அவரை நியமிச்சாங்க. ஸோ அதுக்கு அவருடைய பதவிக்காலம் வந்து மே 14ஆம் தேதி, இந்த மே 14ஆம் தேதியோட ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹாவுடைய பதவிக்காலமும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இப்போ இந்தியாவுடைய 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் BR Gavai அவர்களை நியமிச்சிருக்காங்க. இவருடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது நவம்பர் 2025 வரை இருக்கும். ஸோ ஏன் வந்து ஜட்ஜஸ்க்கு அவ்வளோ ஷார்ட் பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அரசியலமைப்பில் ஜட்ஜஸோடைய அந்த பதவிக்காலம் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா, ஒன்று 5 ஆண்டுகள். ஸோ ஒன்று 5 ஆண்டுகள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு 65 வயது ஆற வரை இருக்கலாம். ஸோ அப்போ இது ரெண்டில் எது வந்து ஃபஸ்ட்டு வருதோ, இது ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வருதோ அதான் வந்து இது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போது 65 வயசு ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னா அவங்க 65 வயசில் ரிட்டையர்ட் ஆயிடணும். இல்லை அவங்களுக்கு வந்து 5 வருஷம் ஃபஸ்ட்டு வருது அப்படின்னா 5 வருஷத்தில் அவங்க ரிட்டையர்டு வந்து ஆயிடணும். இதில் எது ஃபஸ்ட் வருதோ அதுதான். ஸோ அதனால் எல்லா ஜட்ஜுமே வந்து ஒரு 64 வயசு இல்லை 63 வயசு இந்த மாதிரி தான் வந்து அவங்க ஜட்ஜ் அந்த சிஜிஐ போஸ்டிங்க்கு வர்றதுனால அவங்களுடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது 6 மாதம் 7 மாதம் இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ இப்போது நம்மளுடைய 52வது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக சீஃப் ஜஸ்டிஸ் யாரை நியமிச்சிருக்காங்க? ஜஸ்டிஸ் BR Gavai அவர்களை. இவரை பொறுத்தவரை இவர் வந்து 2019லேருந்து நம்ம உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியாக இவர் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போது இவரை உச்சநீதிமன்றத்துடைய 52வது தலைமை நீதிபதியாக 52வது சீஃப் ஜஸ்டிஸாக அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. இவரை பொறுத்தவரை இவரை பொறுத்தவரை ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் தான் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் புத்திஸ்ட் ஜட்ஜ். இதுவரை நிறையா இதில் இருந்து இந்தியாவுடைய தலைமை நீதிபதி ஆயிருக்காங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆயிருக்காங்க. பட் முதல் முதல்ல புத்த சமயத்திலிருந்து இந்தியாவுடைய தலைமை நீதிபதி ஆகிறது யாருன்னா ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள். இதுக்கான ஆர்டிகல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆர்டிகல் 124 கிளாஸ் 2. என்ன ஆர்டிகல்? ஆர்டிகல் 124 கிளாஸ் 2 அப்படிங்கிற இந்த ஒரு ஆர்டிகல் தான் ஜட்ஜஸ் உடைய அப்பாயின்மெண்ட் பற்றி ஆர்டிகல் 124 கிளாஸ் 2 அப்படிங்கிற இந்த ஒரு ஆர்டிக்கலில் தான் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதனால் இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான, ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆர்டிக்கல் தான் 124 கிளாஸ் 2 அப்படிங்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சீஃப் ஜஸ்டிஸை யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுடைய பிரசிடென்ட் தான் வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணுவாங்க. அடுத்து ஞானேஸ்வர் குமார். ஸோ ஞானேஸ்வர் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய Indian Institute of Corporate Affairs, Indian Institute of Corporate Affairs இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஒரு இன்ஸ்டியூட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ்க்கு கீழே வரக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் தான் என்னென்னா Indian Institute of Corporate Affairs. இதில் வந்து இந்த கார்ப்பரேட் அஃபேர்ஸ் பற்றி படிக்கக்கூடிய ஒரு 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 காலேஜ் மாதிரி உள்ளதான் என்ன Indian Institute of Corporate Affairs. இதோடைய டேரக்டர் ஜெனரல் மற்றும் சிஇஓ, இதோடைய டேரக்டர் ஜெனரல் மற்றும் சிஇஓ யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா ஞானேஸ்வர் சிங் அவர்களை. யாரை? ஞானேஸ்வர் சிங் அவர்களை இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸோடைய சிஇஓவாக நியமிச்சிருக்காங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பு தானே Indian Institute of Corporate Affairs. இது மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ்க்கு கீழே வருது. அடுத்து பரமேஸ்வரன் ஐயர். ஸோ பரமேஸ்வரன் ஐயர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆஃபீஸரை என்ன அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐஎம்எஃப்க்கு. ஸோ இந்தியா சார்பில் ஐஎம்எஃப்க்கு யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்க? பரமேஸ்வரன் ஐயர். ஓகேங்களா? So nominate as India's temporary executive director. So ஒவ்வொரு அமைப்புகள் ஐஎம்எஃபாக இருக்கட்டும், வேர்ல்டு பேங்காக இருக்கட்டும், யூஎன்னாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் இந்தியா சார்ந்த ஒரு பிரதிநிதி இருப்பார். அவர் தான் இந்தியாவுடைய விஷயங்களை அந்த அமைப்பு கன்வே பண்ணுறவர். அதே மாதிரி அந்த அமைப்பு வந்து இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கன்வே பண்ணுறாங்க அப்படின்னா அதை அவர் மூலியமாக தான் கன்வே பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி IMF உடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா KV Subramanian அவர்கள். யார்? KV Subramanian அவர்கள் தான் வந்து இதுக்கு முன்னாடி IMF உடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரமேஸ்வரன் ஐயர். யார்? ஸோ பரமேஸ்வரன் ஐயர் அவர்களை KV Subramanian அவர்களுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, IMF உடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக டெம்பரரியாக ஒரு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக பரமேஸ்வரன் ஐயரை போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த மாதிரி IMF, world bank, UN இந்த மாதிரி முக்கியமான அமைப்புகள் இருக்கு இல்லையா, இந்த அமைப்புகளுக்கு எல்லாமே இந்தியாவுடைய நபராக, இந்தியாவுடைய டேரக்டராக, இந்தியாவுடைய ஏதோ ஒரு நபரை போட்டிருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப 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 முக்கியம். இதில் வந்து நமக்கு கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. ஸோ அடுத்து சிபிஐயோடைய டேரக்டர் ரொம்ப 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 முக்கியம். ஸோ சிபிஐ அப்படிங்கிறது இந்தியாவுடைய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடி. இந்த பாடி அப்படிங்கிறது 1963ஆம் ஆண்டு 1963 தான் வந்து இந்த சிபிஐ வந்து கொண்டு வந்தாங்க. இந்த சிபிஐ அப்படிங்கிற அமைப்பு எந்த குழுவோடைய பரிந்துரையின் பேரில் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற இந்த கேள்வி வந்து நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ சிபிஐ அப்படிங்கிறது சந்தானம் கமிட்டி, சந்தானம் குழு அப்படிங்கிற ஒரு குழு வந்து இந்த ஊழலை எதிர்க்கிறதுக்காக கொண்டு வந்திருந்தாங்க. இந்த குழு வந்து ரெண்டு முக்கியமான அமைப்புகளை உருவாக்குறதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கும். ஒன்று என்ன அப்படின்னா CBC, Central Bureau of Investigation CBI, அதுக்கப்புறமா CVC central vigilance commission. ஓகேங்களா? இந்த ரெண்டு அமைப்புகளுமே யாருடைய பரிந்துரையின் பேரில், சந்தானம் கமிட்டியுடைய பரிந்துரையின் பேரில் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் சிபிஐ அப்படிங்கிறது 1963 கொண்டு வரப்பட்டது. இது சிபிஐக்கான பவர் வந்து எதிலிருந்து கிடைக்கும் அப்படின்னா Delhi police special power act அப்படிங்கிற ஒரு சட்டத்தில் தான் இதுக்கான எல்லா இதுவுமே வந்து கிடைக்கும். ஸோ இந்த சிபிஐயுடைய தலைவர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொறுப்பில் உள்ளவர். ஸோ இந்த சிபிஐயுடைய தலைவர் அப்பாயிண்ட் பண்ணுறதுக்காக ஒரு குழு இருக்கும். அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா மொத்தம் 3 நபர்கள் இருப்பாங்க. அதில் முதல் நபர் யார் அப்படின்னா நம்மளுடைய PM, நம்மளுடைய பிரதமர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முதல் நபர். அதுக்கடுத்து இரண்டாவதா லீடர் ஆஃப் அப்போசிஷன், எதிர்கட்சி தலைவர். கரண்ட்ல எதிர்கட்சி தலைவர் யார்? ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் இருக்காங்க. அடுத்து மூன்றாவதா யார் இருப்பா அப்படின்னா நம்மளுடைய சிஜேஐ, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருப்பாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, யாரை அடுத்த சிபிஐ டைரக்டராக அப்பாயிண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. ஸோ இப்போது யாரை சிபிஐ டைரக்டர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி சிபிஐயோட டேரக்டராக இருந்த பிரவீன் சூத். யார்? ஸோ பிரவீன் சூத் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு முன்னாடி சிபிஐயோட டேரக்டராக இருந்தார். இப்போது இவருடைய பதவி காலத்தை ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால மே 2026, அப்போ மே 2026, மே 2026 வரை யார் தான் சிபிஐயோடைய டேரக்டராக இருக்க போகிறா? ஸோ மே 2026 வரை சிபிஐயோட டேரக்டராக யார் தான் இருக்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரவீன் சூத் அவர்கள். ஸோ பிரவீன் சூத் அவர்கள் தான் சிபிஐயோட டேரக்டராக 2026 வரை இருக்க போகிறார். ரொம்ப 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 முக்கியமான விஷயம். சிபிஐயோட டேரக்டரை பற்றி எக்கச்சக்கமானவர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ சிபிஐயோட டேரக்டர் யார்? பிரவீன் சூத். அதே மாதிரி சிபிஐயோடைய வருஷமும் முக்கியம், சிபிஐயை பரிந்துரை பண்ணுற, சிபிஐ தலைவரை பரிந்துரை பண்ணுற கமிட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்து அரவிந்த் ஸ்ரீவஸ்தவ். ஸோ அரவிந்த் ஸ்ரீவஸ்தவ் அப்படிங்கிற இவர் தான் வந்து ரெவன்யூ செக்ரட்டரியாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம மத்திய அரசாங்கத்துடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இருக்காங்க, நிதி அமைச்சகம். இந்த நிதி அமைச்சகம் நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கீழே வரக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு தான் என்ன அப்படின்னா வருமானத்துறை. ஓகேங்களா? அந்த வருமானத்துறையுடைய செயலாளராக யாரை நியமிச்சிருக்காங்க? அரவிந்த் ஸ்ரீவஸ்தவ் அவர்களை. ஸோ அரவிந்த் ஸ்ரீவஸ்தவ் அவர்களை வருமானத்துறையுடைய செயலாளர் அவர்களாக நியமிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்டிங். அடுத்து தமன்னா. ஸோ தமன்னா இருக்காங்க இல்லையா, இவங்கள ஒரு முக்கியமான போஸ்டிங்கில் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கர்நாடக அரசாங்கம் நியமிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா இவங்கள கர்நாடகாவுடைய KSDL. So KSDL அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அமைப்புக்கான பிராண்ட் அம்பாசிடரா, ஸோ யாரா தமன்னா அவர்களை KSDL அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனத்துக்கான பிராண்ட் அம்பாசிடராக, விளம்பர தூதுவர்களாக யாரை நியமிச்சிருக்காங்க? தமன்னாவை நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த KSDL இருக்கு இல்லையா, இதுதான் மைசூர் சாண்டல் சோப். நம்ம வந்து நிறைய எல்லா இந்தியாவில் நிறைய இடத்துல பயன்படுத்தக்கூடிய மைசூர் சாண்டல் சோப் இருக்கு இல்லையா, இந்த மைசூர் சாண்டல் சோப் அப்படிங்கிறது ஆக்சுவலாக கர்நாடகா கவர்மெண்ட்டுடைய ஒரு சோப். கர்நாடகா கவர்மெண்ட்டு கீழே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தயாரிக்கக்கூடிய சோப்பு தான் இந்த மைசூர் சாண்டல் சோப். ஓகேவா? ஸோ தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துக்கு பேர் என்ன? KSDL அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கான பிராண்ட் அம்பாசிடராக தமன்னா அவர்களை கிட்டத்தட்ட 6.2 கோடி ரூபாய்க்கு, எவ்வளோ? 6.2 crore, 6.2 கோடி ரூபாய்க்கு 2 வருஷத்துக்கு பிராண்ட் அம்பாசிடராக தமன்னா அவர்களை செலக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்டெலிஜென்ட் பியூரோ, IB அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இன்டெலிஜென்ட் பியூரோ அப்படிங்கிற உளவுத்துறை அமைப்பு இருக்கு இல்லையா, இதோடைய தலைவராக யாரை வந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்னா தபன் தேக்கா. யார்? ஸோ தபன் தேக்கா அப்படிங்கிற இவர் தான் இதுக்கு முன்னாடி எப்படி வந்து பிரவீன் சூத் வந்து சிபிஐக்கு டேரக்டராக இருந்தாரோ அதே மாதிரி ஐபியோடைய டேரக்டராக யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தபன் தேக்கா. யார்? தபன் தேக்கா அப்படிங்கிற இவர் தான் இன்டெலிஜென்ஸ் பியூரோக்கான டைரக்டராக இருந்தார். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவருடைய பதவி காலத்தை ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இன்டெலிஜென்ஸ் பியூரோவுடைய டேரக்டராக 2026 ஜூன் வரை, எப்போ 2026 2026 2026 2026 ஜூன் மாதம் வரை யார் இருக்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தபன் தேக்கா. ஸோ தபன் தேக்கா அவர்கள் தான் வந்து 2026 2026 வரை இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபியோட டேரக்டராக இருக்க போகிறாரு. ஸோ இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான, நிறைய எக்ஸாமில் ஐபிக்கான எக்ஸ்பான்ஷன் மட்டும் கேட்டிருக்காங்க. ஐபி அப்படிங்கிறது என்ன? Intelligence bureau. இது வந்து இந்தியாவுடைய ஒரு பழமையான உளவுத்துறை அமைப்பு. இன்டெலிஜென்ஸ் எங்கெங்கே எப்பப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, முன்கூட்டியே இப்போ ஒரு இடத்துல ஒரு போராட்டம் நடக்க போகுது அப்படின்னா அதுக்கான டீட்டெயிலாக முன்கூட்டியே கலெக்ட் பண்ணி அரசாங்கத்துக்கு கொடுத்து அந்த இடத்த வந்து எந்த வித அசம்பாவிதமும் நடக்காமல் ஆக்குறது. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு தீவிரவாதிகள் வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை முன்கூட்டியே கண்டுபிடிச்சி அதை தடுக்கிறதுக்காக உள்ள ஒரு உளவுத்துறை அமைப்பு தான் என்ன இந்த ஐபி. இது வந்து எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 1887, 1887 தான் இந்த ஐபி அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆரம்பிக்கப்படுது. அடுத்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு போஸ்டிங். ஸோ எந்தெந்த போஸ்டிங்லாம் கான்ஸ்டிடியூஷன் பாடி, அரசியல் அமைப்போ அரசியல் அமைப்பில் இருக்கப்பட்ட ஒரு பாடியாக இருக்கட்டும், இல்லை ஸ்டாச்சுட்டரி பாடின்னு சொல்லுவோம் இல்லையா, சட்டம் மூலியமாக உருவாக்கப்பட்ட அமைப்பு. இந்த ரெண்டு அமைப்புல இருந்தும் யாராச்சும் ஒரு நபரை புதுசாக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் அஜய்குமார் இருக்கார் இல்லையா, இவரை யூபிஎஸ்சியோடைய சேர்மனா, யூபிஎஸ்சி அமைப்பு இருக்கு இல்லையா, மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே வந்து போஸ்டிங்கில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற யூபிஎஸ்சி இருக்கு இல்லையா, இந்த யூபிஎஸ்சியோடைய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா அஜய்குமார் அவர்களை, டாக்டர் அஜய்குமார் அவர்களை யூபிஎஸ்சியுடைய தலைவராக நியமிச்சிருக்காங்க. இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரியான நபர்களை இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து நபர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான சிவில் சர்வீஸ் எக்ஸாமும் சரி, அதே மாதிரி என்டிஏ எக்ஸாம், டிஃபென்ஸ் எக்ஸாம் வந்து யார் தான் கண்டக்ட் பண்ணுறா, இந்த யூபிஎஸ்சி தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த யூபிஎஸ்சியோட தலைவராக டாக்டர் அஜய்குமார் அவரை நியமிச்சிருக்காங்க. இந்த யூபிஎஸ்சியை பற்றி நீங்கள் பாலிட்டியில் நல்லா தெளிவாக வந்து படிச்சுக்கணும். யூபிஎஸ்சி வந்து நம்ம அரசியலமைப்பில் ஆர்டிகல் 315லேருந்து 323 வரை, ஆர்டிகல் 315லேருந்து 323 வரை யூபிஎஸ்சி பற்றி பேசியிருக்காங்க. இந்த யூபிஎஸ்சி அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 1926 பிரிட்டிஷ் காலகட்டத்திலே ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து கனடா அரசாங்கம் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கனடா இருக்கு இல்லையா, கனடா அரசாங்கம் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா கனடாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்காங்க இல்லையா, ஃபாரின் மினிஸ்டர். ஸோ முதல் முதல்ல ஒரு ஹிந்து பெண்ணை கனடா அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிதா ஆனந்தா. யார்? அனிதா ஆனந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு ஹிந்து உமனை என்ன பண்ணுறாங்க, கனடா அரசாங்கம் வந்து கனடாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போது ரீசெண்டாக தான் கனடாவில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு புதிய பிரதமர் வந்தார். அவருடைய பேர் என்ன அப்படின்னா மார்க் கேர்னி. யார்? ஸோ மார்க் கேர்னி அப்படிங்கிறவர் தான் வந்து கனடா நாட்டுடைய புதிய பிரதமராக வந்தார். ஸோ அவர் புதிய பிரதமரை பதவி ஏற்றோன்னா அவருடைய கேபினெட்டில் நிறைய மாற்றங்கள் வந்து பண்ணார். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த அனிதா ஆனந்தா அவர்களை கனடா நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக, ஃபாரின் மினிஸ்டராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து ஒரு சில முக்கியமான அவார்ட். ஸோ ரீசெண்டாக கொடுக்கப்பட்ட ஒரு சில முக்கியமான அவார்டு வந்து பார்க்கலாம். முதல் அவார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன்சத் ரத்னா அவார்டு. என்னது? சன்சத் ரத்னா அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டுக்காக ஒரு 17 எம்பிஸ், எத்தனை? ஒரு 17 எம்பிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சன்சத் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நபர்கள் வந்து பக்துஹரி மக்தப் அப்படிங்கிற இவர், அதுக்கடுத்து ரவி கிருஷ்ணா, சுப்ரியா சுலே, NK Premchand, இந்த மாதிரியான நபர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, மொத்தம் ஒரு 17 எம்பிஎஸ்க்கு வந்து சன்சத் ரத்னா யார் யாரெல்லாம் வந்து பாராளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்டுருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு. ஸோ இந்த அவார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அவார்டு இல்லை, இது வந்து ஒரு தனியார் அமைப்பு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் வந்து சன்சத் ரத்னா அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு. ஸோ அடுத்து லா பெர்னேஸ் அப்படிங்கிற இந்த ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுனெஸ்கோவுடைய ப்ரெஸ் ஃப்ரீடம் ப்ரைஸ், யுனெஸ்கோவுடைய ப்ரெஸ் ஃப்ரீடம் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லா பெர்னேசா அப்படிங்கிற இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா நிக்காரகுவா. என்னது? நிக்காரகுவா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு இல்லையா, இந்த நிக்காரகுவா நாட்டை சார்ந்தவர் தான் யார் அப்படின்னா லா பெர்னேசா. ஸோ லா பெர்னேசா அப்படிங்கிற இவருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா UNESCO world press freedom prize 2025 மே 3ஆம் தேதி இவருக்கு யுனெஸ்கோ ப்ரெஸ் ஃப்ரீடம் ப்ரைஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நிறைய நாடுகளில் அந்த பத்திரிகைகளுடைய சுதந்திரத்தை முடக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் சென்சார்ஷிப் நடக்கும் இல்லையா, அதை எதிர்த்து குரல் கொடுத்த நபர் தான் யாருன்னா இந்த லா பெர்னேசா. ஸோ லா பெர்னேசா அப்படிங்கிற இந்த ஒரு நபர். ஸோ இவருக்கு என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க? ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து வேர்ல்டு யுனெஸ்கோவுடைய press freedom prize அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து புவன் ரிபு, இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஒரு அட்வொகேட், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான அட்வொகேட், ஒரு முக்கியமான லாயர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை தொழிலாளர்கள், முக்கியமாக குழந்தைகளுடைய உரிமைகளுக்காக, சைல்டு ரைட்ஸ்க்காக பாடுபடக்கூடிய நபர் தான் யார் அப்படின்னா புவன் ரிபு. யார்? ஸோ புவன் ரிபு அப்படிங்கிற ஒரு நபர். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ஜூரிஸ்ட் மெடல், என்னது வேர்ல்டு ஜூரிஸ்ட் மெடல் அப்படிங்கிற இந்த ஒரு பதக்கத்தை யாருக்கு கொடுத்துருக்காங்க? புவன் ரிபு அப்படிங்கிறவருக்கு வேர்ல்டு ஜூரிஸ்ட் அசோசியேஷன். யார்? வேர்ல்டு ஜூரிஸ்ட் அசோசியேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ஜூரிஸ்ட் மெடல் அப்படிங்கிற இந்த ஒரு மெடலை புவன் ரிபு அப்படிங்கிற இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருந்து இந்த அவார்டு வாங்கக்கூடிய முதல் நபர் யார் தான்? புவன் ரிபு அப்படிங்கிற இவர் தான் வந்து இந்தியாவிலேருந்து இந்த முதல் அவார்டு வந்து வாங்குறாரு. இந்த அவார்டு எதுக்காக அப்படின்னா இவர் வந்து சைல்டு ரைட்ஸ்க்காக, சைல்டு லேபருக்காக, சைல்டு டிராஃபிக்கிங் இந்த மாதிரி முக்கியமான இதுக்கு எதிராக குரல் கொடுத்தவர் தான் யாருன்னா புவன் ரிபு அப்படிங்கிற இந்த ஒரு நபர். அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான prize world food prize. World food prize 2025 அப்படிங்கிற இந்த ஒரு பரிசு, உலக உணவு பரிசு 2025 அப்படிங்கிற இந்த பரிசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேசிலோடைய ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட். ஸோ பிரேசிலோடைய ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட் மேரிங்லா ஹங்க்ரியா. யார்? மேரியாங்லா ஹங்க்ரியா, மேரியாங்லா ஹங்க்ரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரேசிலை சார்ந்த ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட்டுக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரைஸ் 2025 வேர்ல்டு ஃபுட் ப்ரைஸ் 2025 அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைக்ரோ பயாலஜிக்கல் ரிசர்ச், ஃபுட் சம்மந்தமான விஷயத்தில் ரிசர்ச் பண்ணக்கூடிய நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹங்க்ரியா. ஓகேங்களா, மரியாங்லா ஹங்க்ரியா அப்படிங்கிற இவங்களுக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டை கொடுக்கக்கூடிய நிறுவனம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவார்டை வந்து நார்மன் போர்லாக், நம்ம கேள்விப்படுறோம், ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன். நம்ம இந்தியாவுடைய க்ரீன் ரெவல்யூஷனுக்கு ஃபாதர் யார்? MS Swaminathan. அது மாதிரி உலகத்தோட ஒட்டுமொத்த க்ரீன் ரெவல்யூஷனுக்கான ஃபாதர் யார் அப்படின்னா நார்மன் போர்லாக். ஸோ இவர் கொடுக்கக்கூடிய அவார்டு தான். இவர் வந்து 1986லேருந்து இந்த அவார்டு கொடுக்குறாங்க. ஸோ முதல் முதல்ல இந்த அவார்டு 1987 கொடுக்குறாங்க. இந்த அவார்டை 86ல் கொண்டு வந்துட்டாங்க. பட் முதல் அவார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1987 கொடுக்குறாங்க. ஸோ 1987 இந்த அவார்டு முதல் முதல்ல யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா MS Swaminathan அவர்களுக்கு. யாருக்கு? MS Swaminathan அவர்களுக்கு முதல் முதல்ல இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து Robert De Niro. So Robert De Niro அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 78வது கேனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், 78வது கேனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து நடந்துச்சு. ஸோ இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரை வந்து இது பண்ணியிருக்காங்க? Robert De Niro. So Robert De Niro அப்படிங்கிற இவருக்கு வந்து ஹானர் பண்ணி இவருக்கு சிறப்பாக விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசவனா ஜெயந்தி. ஸோ பசவனா அப்படிங்கிற இவர் யார் அப்படின்னா இவர் ஒரு முக்கியமான அந்த பசவனா அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு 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 பக்தி செயின்ட். ஓகேங்களா? இப்போ நம்ம 11ஆம் நூற்றாண்டு, 12ஆம் நூற்றாண்டெல்லாம் நிறைய பக்தி சூஃபி இயக்கங்கள் தொடங்குச்சு இல்லையா? அதில் ஒரு முக்கியமான இயக்கத்தை ஆரம்பிச்சவர் தான் யாருன்னா பசவனா அப்படிங்கிற இவர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் வீர சைவிசம் அப்படிங்கிற அப்படின்னா லிங்காயத் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து ஒரு மூமெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அவர் தான் யார் அப்படின்னா பசவனா. ஸோ இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ கரண்ட் லெவலில் ஃபாலோ பண்ணக்கூடிய நிறையா மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பேர் என்ன? லிங்காயத்ஸ். அவங்க வந்து லிங்காயத்துன்னு சொல்லிப்பாங்க, இல்லை வீர சைவிசம் சொல்லிப்பாங்க. ஸோ இவருடைய அந்த அந்த போயிட், இவருடைய அந்த பாடல்களுக்கு பேர் என்ன அப்படின்னா வச்சனாஸ். ஓகேங்களா? இவர் வந்து முக்கியமாக அந்த பக்தி சென்டரில் என்ன பண்ணியிருப்பாங்களோ, ஜாதி இது பண்ணக்கூடாது, ஜாதி மதங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பார்க்கக்கூடாது, அதே மாதிரி பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சொல்லி ஒரு சைவ முனிவர், ஒரு சைவ செயின்ட் தான் யாருன்னா இந்த பசவானா. இவருடைய பிறந்த நாளுக்கு நம்ம பிரதமர் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராமகிருஷ்ணா மிஷன், நீங்கள் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க இல்லையா, விவேகானந்தர் ஆரம்பித்த ராமகிருஷ்ண மிஷன். ஸோ அந்த ராமகிருஷ்ண மிஷன் ஆரம்பித்து 128 ஆண்டுகள். ஸோ 128th foundation டே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது எப்போ அப்படின்னா மே 1ஆம் தேதி, ஒவ்வொரு ஆண்டும் மே 1ஆம் தேதி ராமகிருஷ்ணா மிஷனுடைய ஃபவுண்டேஷன் டே வந்து கொண்டாடுறாங்க. இது வந்து பெலூரில் இருக்குது. 1897 ஆரம்பிக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மே மந்தோடைய முக்கியமான அப்பாயின்மெண்ட் மற்றும் அவார்ட்ஸ் சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ அடுத்த டாபிக்ஸில் நம்ம வந்து நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Thank you.